அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுலியாக்களும் அற்புதங்களும் பதிவு நான்கு. நம்பிக்கை கொண்டோர் எல்லாம் அல்லாஹ் மீதே உறுதியாக நம்பிக்கை வைக்கட்டும். மூசா நபியின் கையில் கைத்தடி கையில் இருந்தும் போட வேண்டிய நேரம் வந்ததும் அவர்கள் தாமாக கைத்தடியை போடவில்லை, அல்லாஹுவின் கட்டளைக்கு பின்னேறி போட்டார்கள். அதுபோல் மற்றொரு சம்பவத்தை பாருங்கள். மூசா நபியை எதிரிகள் விரட்டி கொண்டு வரும்போது தமது கைத்தடியால் அடித்து கடலை பிளக்கவில்லை. அல்லாஹு எனக்கு வழிகாட்டுவான் என்று கூறி அல்லாஹுவின் கட்டளைக்கு காத்திருந்தார்கள். கைத்தடியால் கடலில் அடிப்பீராக என்று கட்டளை வந்த பின்னர் தான் கைத்தடியால் கடலில் அடித்தார்கள். அல்லாஹின் கட்டளை காரணமாக தான் இந்த அற்புதம் நிகழ்ந்தது. இதை இருபத்தி ஆறாவது அத்தியாயம் அறுபதிலிருந்து அறுபத்தி மூணு வசனங்கள் வரை நீங்கள் காணலாம், அறிந்து கொள்ளலாம். இதுபோல் மூசா நபி வாழ்வில் நடந்த மற்றொரு சம்பவத்தை பாருங்கள். மூசா நபியின் சமுதாயத்துக்கு தாகம் ஏற்பட்ட போது மூசா நபியிடம் அவர்கள் முறையிட்டார்கள். கையில் கைத்தடி இருந்தும் தேவையான நேரத்தில் அடித்து நீரோட்டை அவர்கள் உருவாக்கவில்லை. மாறாக மக்களின் தாகத்தை அல்லாஹ்விடம் முறையிட்டு அல்லாஹ்விடம் தண்ணீரை கேட்டார்கள். அல்லாஹ்வின் கட்டளை வந்த பின்னர் தான் அதை பாறையில் அடித்தார்கள். அதிலிருந்து நீரூற்றுகள் உருவாயின என்று இரண்டாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில் இருந்து அறிந்து கொள்ளலாம். ஈசா நபி அவர்கள் இறந்தவர்களை உயிர்ப்பித்தல் உள்ளிட்ட பல அற்புதங்களை செய்தார்கள். இது பற்றி அல்லாஹ் கூறும்போது எனது அனுமதியுடன் தான் இது நடந்தது என்றும் ஈசா நபியால் நடக்கவில்லை என்றும் சொல்லி காட்டுகிறார். இதை மூணாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் நூத்தி பத்தாவது வசனம் ஆகிய வசனங்களில் காணலாம். மக்கள் கேட்கும் போதெல்லாம் அற்புதங்களை நபிமார்கள் செய்ததும் இல்லை, அல்லது அவர்கள் ஆசைப்படும் போதெல்லாம் அற்புதங்களை செய்ததும் இல்லை. அற்புதங்களை செய்பவன் அல்லாஹு மட்டுமே மட்டுமே என்பதை புரிந்து கொள்ள மற்றொரு கோணத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் எண்ணற்ற நபிமார்கள் அனுப்பப்பட்டனர். அவர்களில் ஏராளமானவர்கள் நபிமார்களை அவர்களின் எதிரிகள் கொன்றுவிட்டனர். இதை மூணாவது அத்தியாயம் நூற்றி பனிரெண்டு, மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்று, இரண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்றாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம், மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூணாவது வசனங்களில் காணலாம். நினைத்த மாத்திரத்தில் அற்புதம் நிகழ்த்தும் சக்தி நபிமார்களுக்கு வழங்கப்பட்டிருந்தால் அவர்கள் ஏன் கொல்லப்பட்டனர்? இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.